புகாரில வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 3256வது ஹதீஸ். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கவாசிகள் தங்களுக்கு மேலே உள்ள சிறப்பு அறைகளில், சொர்க்கவாசிகளை பத்தி தான் பேசுறாங்க, தங்களுக்கு மேலே உள்ள சிறப்பு அறைகளில் வசிப்பவர்களை அடிவானில் கிழக்கிலிருந்தோ மேற்கிலிருந்தோ பயணிக்கின்ற ஒளி உமிழும் நட்சத்திரத்தை பார்ப்பது போன்ற ஆர்வத்துடன் பார்ப்பார்கள். ஃபர்ஸ்ட் செய்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்லி காட்டுறாங்க, சொர்க்கவாசிகள் சிலர் கீழே இருப்பாங்க, அவங்க மேல் அறைகள்ல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல சில சொர்க்கவாசிகள் இருப்பாங்க. அவங்களை எப்படி இவங்க பார்ப்பாங்க அப்படி சொன்னா, எப்படி நாம இன்னைக்கு நட்சத்திரத்தை ஒளி உமிழும் நட்சத்திரத்தை ஆச்சரியமா பாக்குறோம்ல, என்னைக்குமே நட்சத்திரம் என்பது எல்லாரையும் கவரக்கூடிய ஒண்ணு. இரவு நேரத்துல அந்த நட்சத்திரத்தை ரசிப்பது என்பது ஒரு பெரிய விஷயம். இரவுல பாத்தீங்கன்னா அந்த நட்சத்திரத்தை ரசிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நாம கூட பார்த்துட்டு எவ்வளவு அழகா இருக்குது, அதை அப்படியே பிரமிப்பா பார்ப்போம், பிரமிப்பா அந்த நட்சத்திரத்தை பார்ப்போம். அதே போல இந்த கீழே சொர்க்கவாசிகள் இருக்காங்கல்ல, அவங்க மேல அறைகள்ல அல்லாஹ் சிலருக்கு அந்தஸ்து கொடுத்திருக்கான். சொர்க்கத்து மேல அறைனா எவ்வளவு பெருசு, அவங்களை எப்படி இவங்க பார்ப்பாங்க அப்படி சொன்னா, நாம நட்சத்திரத்தை பிரமிப்பா பாக்குறோம்ல, நமக்கு மேல இருக்கே ஒளி அப்படியே லைட் அப்படி இருக்கே பாக்குறோம்ல, அந்த மாதிரி இவங்க பார்ப்பாங்க. அப்படி என்று சொல்லும் போது அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்தஸ்தில் சொர்க்கத்தில் கொடுக்கப்பட்ட அந்தஸ்தில் தமக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள ஏற்ற தாழ்வை கொண்டு ஏக்கம் கொண்டு பார்ப்பார்கள். ஏக்கத்தோட பார்ப்போமா, அல்லாஹ் என்ன இவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்துல இவ்வளவு மேல வச்சிருக்கானே, நம்ம கீழே இருக்கோமே, இவங்க எல்லாம் என்ன அமல்களை செஞ்சாங்களோ தெரியலையே, இவங்க என்ன மாதிரி பாடுபட்டாங்களோ தெரியலையே, அல்லாஹ் எப்படி ஈமான் கொண்டாங்களோ தெரியலையே அப்படின்னு ஏக்கத்தோட பார்ப்பாங்க. ஏக்கத்துடன் அவர்கள் பார்ப்பார்கள் என்று இறை தூதர் அவர்கள் கூறினார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொன்ன உடனே நபி தோழர்கள் கேட்கிறார்கள், சஹாபாக்கள் கேட்கிறார்கள், இறை தூதர் அவர்களே, அது நபிமார்கள் தங்கும் இடமா? இவ்வளவு பெரிய அந்தஸ்து இருக்கு, அப்பனா நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்தானா என்று கேட்கும் போது அவற்றை மற்றவர்கள் அடைய முடியாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இல்லை, அவர்கள் நபிமார்கள் அல்ல, உங்களை போன்ற மனிதர்கள் தான். ஏன் அல்லாஹ் அவர்களுக்கு அந்த உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்தான் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என் உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீதானையாக சொல்கின்றேன், அங்கே தங்குபவர்கள் யார் என்றால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும்போது இறை நம்பிக்கையில் உறுதியான இறை நம்பிக்கை கொண்டிருந்தார். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்றாங்க, இறை நம்பிக்கை அவங்கள்ட்ட உறுதியாக இருந்தது. இரண்டாவது சொல்றாங்க, இறை தூதர்கள் அனைவரையும் உண்மையாளர்கள் என்று ஏற்றுக்கொண்டார்கள். ரெண்டு பாயிண்ட் சொல்றாங்க. இந்த சொர்க்கத்துல அந்த உயர்ந்த அந்தஸ்துல நீங்க நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு பாயிண்ட் இருக்கணும். ஒண்ணு, உறுதியான நம்பிக்கை கொண்டார்கள், அல்லாஹ் மீது உறுதியான ஈமான் கொண்டார்கள். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்க, இறை தூதர்களை உண்மைப்படுத்தினார்கள். இவங்க மாதிரி இருந்தால் அந்த அந்தஸ்து கிடைக்கும். இது ரொம்ப நாம கவனிக்க வேண்டிய விஷயம். இது நபிமார்கள் கிடையாது, நம்மளை போன்ற மனிதர்கள் தான். ஏன் அல்லாஹ் அந்த அந்தஸ்து கொடுக்குறான்னா, முதல் விஷயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்பிக்கை என்பது வேற. நல்லா கவனிங்க, இந்த டிஃபரன்ஸை நம்ம புரியணும். புரிந்தால்தான் இந்த உலகத்தில் நம்முடைய நம்பிக்கையை நாம சரியா அடையாளம் காண முடியும்.
அப்ப நம்பிக்கை என்ன, ஈமான் கொள்தல்னா அல்லாஹ்வை நம்புவது. இதுதான் இஸ்லாத்துல முதல் விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கொள்கை. அல்லாஹ் ஒருவனை என்று நம்புவது மட்டும் இல்ல, அல்லாஹ்வை நம்புவது இது சாதாரண, இது எல்லாருமே தான் செய்யறோம். அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்ளாம எப்படி ஒரு முஸ்லீமா இருக்க முடியும்? இருக்க முடியாது. இது எல்லாருக்கும் உள்ள ஜெனரலான விஷயம். ஆனா இங்க ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க, உறுதியான நம்பிக்கை உன்னிடத்துல இருக்கணும். அப்ப சாதாரண நம்பிக்கைக்கும் அல்லாஹ்வை உறுதியான நம்பிக்கை கொள்வதும் வித்தியாசம் என்னன்னு முதல்ல நாம என்ன செய்யணும், ஆய்வு பண்ணி பார்க்கணும். அப்ப உறுதியான நம்பிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதை நாம ஹதீஸ்களையும் குரான்லையும் பாத்தீங்கன்னா அல்லாஹ் நிறைய இடங்களை சொல்லி காட்டுறான். சாதாரண முஸ்லிம்கள் கொண்ட நம்பிக்கைக்கும் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கைக்கும் என்ன வித்தியாசம்? அந்த உறுதியான நம்பிக்கை கொண்டவங்க தான் நட்சத்திரங்களை போல் அந்த அறைகளில் ஜொலிப்பார்கள். பெரிய அந்தஸ்து அது. அப்ப உறுதியான நம்பிக்கை என்ன அப்படின்னா, நல்லா கவனிச்சு பாருங்க. இதை நாம மனதில் போட்டு சிந்தித்தாலே புரிஞ்சிடும். நாம கொண்டிருப்பது சாதாரண நம்பிக்கையா உறுதியான நம்பிக்கையா என்று பார்த்தோமானால், பொதுவாக இன்னைக்கு மனிதன் வாழும்போது அவனுக்கான தேவைகள் நிறைய இருக்கு. அவனுடைய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னைக்கு ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டாலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அவனுடைய இன்றைய பொழுது இருக்குது, நாளைக்கு பொழுது இருக்குது, இனி அவனுடைய வாழ்நாள் எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்குதோ அந்த வாழ்நாள் ஃபுல்லா அவனுக்கு நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய அவனுடைய சர்வைங் இருக்குது. அப்ப இது எல்லாத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா சாதாரண நம்பிக்கை கொண்டு வாழ்வதற்கும் உறுதியான நம்பிக்கை கொண்டு வாழ்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என்ன அப்படின்னு உறுதியான நம்பிக்கை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இன்னைக்கு நாம வாழ்றோம், இந்த நிமிடம் நாம இருக்கிறோம். அடுத்த நிமிடம், அடுத்த நேரம், அடுத்த நாளை பற்றி நமக்கு எந்த கவலையும் இருக்கக்கூடாது. அதற்கான எந்த ஏற்பாடும் நம்ம கையில இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இன்னும் தெளிவா சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு பொருளாதாரத்தை எடுத்துக்கொள்வோம். இன்னைக்கு அதான் முக்கியம். இன்னைக்கு என் கையில ஒரு 1000 ரூபாய் பணம் இருக்கு. இந்த பணத்தை நான் என்ன செய்யறேன், ஒரு செலவுக்காக நாளைக்காக சேமிச்சு வைக்கிறேன். இது உறுதியான நம்பிக்கைக்கு பாருங்க. ஒரு 1000 ரூபாய் இன்னைக்கு என்கிட்ட ஒரு கையில பணம் இருக்கு. நாளைக்கு இதை ஒரு முக்கியமான வேலை, உதாரணத்துக்கு இப்ப உள்ள ஜென்ரலா எடுத்துக்கோமே, இப்ப கரண்ட் பில்லு கட்டணும். நாளைக்கு நான் கரண்ட் பில்லு 1000 ரூபாய் கட்டணும். நாளைக்கு தான் லாஸ்ட் டேட். கட்டலைன்னா வந்து ஃபீஸை பிடிக்கிட்டு போயிடுவாங்க. வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சிரமப்படுவாங்க. எவ்வளவு முக்கியமான செலவு தானே இது. அதுக்குன்னு ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைக்கிறேன். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் வராரு. இதை விட பெரிய கஷ்டத்துல அவர் இருக்கிறார். கரண்ட் பில்லை நாம கட்டுறதை விட பெரிய கஷ்டத்துல அவர் இருக்கிறார். உணவுக்கே கஷ்டப்பட்டு இருக்காரு. அவர் வீட்டுல 5 பேர் இருக்காங்க. 4 நாளா சாப்பிடல, 3 நாளா சாப்பிடல. நல்லா தெரியுது. உங்கள்கிட்ட வந்து கேட்கிறார், நான் சாப்பிடலங்க, எனக்கு ஏதாவது கொடுங்க அப்படின்னா, இப்ப உங்க மனசை நீங்க பார்க்கணும். நாளைக்கு என் வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டுறது முக்கியமா, இந்த மனிதருக்கு கொடுக்கறது முக்கியமா? மனசு அப்படியே அலசும், அப்படியே ஆசிலேஷன் சலனப்படும். ஐயோ, இவர்கிட்ட தூக்கி நான் கொடுத்துட்டா நாளைக்கு ஏன் வீடு, ஏன் வீட்டுல உள்ளவங்க எல்லாம் சிரமப்படுவாங்களா கரண்ட் இல்லாம, நம்ம இதுக்குன்னு இதை வச்சிருக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம மனசு சொல்லும். ஆனால் உறுதியான நம்பிக்கை என்ன தெரியுமா? இவருக்கு கொடுத்துட்டு நாளைக்கு தானே அல்லாஹ் எனக்கு கொடுப்பான்னு நீங்க நம்பி தூக்கி கொடுத்தீங்க பாத்தீங்களா, இதுதான் உறுதியான நம்பிக்கை. அப்ப அல்லாஹ் மேல எந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கை வைக்கிறீங்க? நாளைக்கு 10 மணிக்கு நான் கரண்ட் பில்லு கட்டுறதுக்குள்ள என்னுடைய ரப்பு இருக்கிறான், அவன் நாடினால் எனக்கு கொடுப்பான். இல்லை என்றால் அந்த எப்படி அல்லாஹ் உங்களை காப்பாத்துவான்? பணம் தான் கிடையாது. இன்னும் சொல்ல போனா திடீர்னு ஈபில ஸ்ட்ரைக்கு கூட வந்துடும்.
நீங்க நினைச்சு பாருங்க. திடீர்னு அப்பதான் நீங்க உணர்வீங்க இந்த உறுதியான நம்பிக்கை. திடீர்னு நீங்க நைட்டெல்லாம் தூங்காம இருப்பீங்க, எப்படா நாளைக்கு கட்டுறது வந்து ஃபீஸ். காலையில உங்களுக்கு செய்தி வரும், மின்துறையில் ஸ்ட்ரைக்கு, ஒரு மாசத்துக்கு வேலை நடக்காது, ஒரு 10 நாளைக்குன்னா. அப்ப நீங்க உங்க மனசுல உதிக்க, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மேல நான் நம்பிக்கை வச்சனே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மேல நான் நம்பிக்கை வச்சனே, இந்த மனிதருக்கு கொடுத்தனே, அல்லாஹ் என்னை எப்படி காப்பாத்திட்டான். இதுதாங்க உறுதியான நம்பிக்கை. சாதாரண ஈமான் என்பது எல்லாரும் கொள்வது. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய சொர்க்கத்தில் மேல் அறைகளில் நட்சத்திரங்களைப் போல் ஜொலிக்கின்ற அந்த அந்தஸ்து என்பது இந்த உறுதியான நம்பிக்கை இருக்கணும் அல்லாஹ் மேல. நாளையை பற்றிய கவலை ஒரு முஸ்லிம்க்கு இருக்கவே கூடாது. அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு நம்ம என்னன்னு இருக்கக்கூடாது. இன்னைக்கு மனிதனுடைய பெரும்பாலான இன்னைக்கு விஷயம் என்ன, நாளைக்கு உள்ளதுக்கு கவலைப்படுறாங்க, அடுத்த வாரம் உள்ளதுக்கு கவலைப்படுறாங்க, அதுக்காக சேமிக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாருடைய வாழ்க்கை எப்படி இருக்கு? ஃபியூச்சர், எதிர்காலத்துக்கு என்ன நமக்கு, அதுக்கு இன்னைக்கு உழைக்கிறான். ஆனால் உறுதியான நம்பிக்கைன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்ற இந்த நம்பிக்கை என்ன தெரியுமா? நாளைக்கு என்னங்கிறத பத்தி ஒரு மூமினுக்கு கவலையே இருக்கக்கூடாது. என்னுடைய ரப்பு இருக்கிறான், அவன் எனக்கு கொடுப்பான் ரிசுக்க. என்னுடைய ரப்பு இருக்கிறான், எனக்கு அவன் நிவாரணத்தை கொடுப்பான். என் ரப்பு இருக்கிறான், என் மனைவியை அவன் காப்பாத்துவான், என் பிள்ளையை காப்பாத்துவான். இந்த நம்பிக்கை உறுதியா இருந்து அடுத்த நிமிடத்தை பத்தி கவலை இல்லாம வாழ்றான் பாத்தீங்களா ரப்புல. அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான் குர்ஆன்ல பல இடங்கள்ல. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைங்க, அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைங்க. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியார்கள் யார் என்றால் அவருடைய காரியங்கள் அத்தனை அத்தனையும் என் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் ஒப்படைத்து வாழ்வார்கள். இதுதான் உறுதியான நம்பிக்கை. எல்லாரும் ஈமான் கொண்டிருப்பாங்க, யாரும் ஈமான் கொள்ளாமலாம் இல்ல. ஈமான் கொள்ளாம முஸ்லீமா இருக்க முடியாது. ஈமான் இருக்கும், ஆனால் உறுதியான ஈமான் என்பது அல்லாஹ் மேல எந்த அளவுக்கு நம்ம உண்மையா நம்பிக்கை வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பாக்குறோம், மனிதனுடைய எல்லா வாழ்க்கையோட எல்லா விஷயங்களும் பாத்தீங்கன்னா அவன் நாளைக்கு என்னன்னு தான் பாக்குறான். இன்னைக்கு பல பேர் என்ன செய்றாங்க, உடம்பு நல்லா இருக்கு, ஒரு பிரச்சனையும் கிடையாது, நல்லா ஆரோக்கியமா இருக்கிறான். ஆனா என்ன செய்யறான், ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்தா கூட உடனே போய் மருத்துவ செக்அப் பண்றான். என்ன நினைக்கிறான், நாளைக்கு இது செஞ்சா நான் என்ன ஆகுது, அடுத்த வாரம் லேசா வலிக்கிற மாதிரி நெஞ்சா வலிக்கிற மாதிரினா அது சாயந்தரம் கூட சரியா போயிடலாம் அல்லாஹ் நாடுனா. ஆனா மனிதனுக்கு என்ன என்ன வருது, இது ஏதோ பெருசா போயிடுமோ, ஹார்ட் அட்டாக் வரல கொண்டு விட்டுருமோ, அந்த பயத்துல இன்னைக்கு போய் என்ன பண்றான், பல ஆயிரங்களை கொடுத்து செக் பண்றான். அது இன்னைக்கு மருத்துவம் எப்படி இருக்கு, போய் விழுந்தாலே டாக்டர் பொறுத்த வரையில உங்களை கஸ்டமர் ஆக்கி விட்டுருவாங்க. இப்பெல்லாம் அப்படிதான் இருக்கு மருத்துவங்கிறது. மருத்துவம் என்பது இன்னைக்கு எப்படி இருக்கு, மருத்துவத்துறை என்பது எல்லா டாக்டரையும் நம்ப முடியல. நல்லவங்களும் இருக்கிறாங்க, பணம் சம்பாதிக்கணும் இருக்காங்க. எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கல. நல்ல டாக்டர்ஸும் இருக்காங்க, மருத்துவர்கள். ஆனா பணம் மட்டுமே குறிக்கோளா கொண்டு நீங்க நிறைய இருக்கிறாங்க. நீங்க போனா சாதாரணமா செக்அப் போனா அதை எடு, இதை எடுங்க கூட உங்களை கஸ்டமர் ஆக்கி விட்டுருவாங்க. சரி, எந்த டாக்டர் வந்து நீங்க போய் காட்டினா நல்லா யோசிச்சு பாருங்க. எந்த மருத்துவர் நீங்க ஒரு செக்அப்க்கோ இல்ல உடம்பு சரியில்லைன்னு போறீங்க, எந்த மருத்துவரும் உங்களுக்கு நல்லா போயிடும் இனிமே வர வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. 10 நாள் கழிச்சு வந்து பாருங்க, அடுத்த வாரம் வந்து பாருங்க, அடுத்த மாசம் வந்து பாருங்க, இப்படித்தானே சொல்றாங்க. அப்ப உங்களுடைய நீயத்தை என்ன இருக்கு, நமக்கு நல்லா போக கூடாது, இவன் திருப்பி திருப்பி வரணும். அப்ப ஆனா தவக்கல்து அலல்லாஹ், அல்லாஹ் மேல உறுதியான, நாளைக்கு பத்தி எனக்கு கவலை இல்லை, இன்னைக்கு அல்லாஹ் என்ன சலாமத்தா வச்சிருக்கான், இதுக்காக நான் எதுவும் செய்யணும். இந்த நம்பிக்கை இருக்கு பாத்தீங்களா, உறுதியான நம்பிக்கை என்பது சுப்ஹானல்லாஹ், இதுதான் உறுதியான நம்பிக்கை. இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான் பாருங்க. சுப்ஹானல்லாஹ், இந்த வசனத்தை பாருங்க.
அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்காக இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரால 265வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வின் திருப்தியை பெறுவதற்காகவும் தமக்குள்ளே இருக்கும் உறுதியான ஈமானுக்காகவும், அல்லாஹ் சொல்றான் உறுதியான நம்பிக்கைக்காகவும் தமது செல்வங்களை அல்லாஹ்வுடைய வழியில் செலவிடுவோரின் உதாரணம். இதான் நான் சொன்னது. இன்னைக்கு 1000 ரூபாய் என்கிட்ட இருக்கு, 10,000 ரூபாய் இருக்குன்னா நாளைக்குன்னு எவன் சேமிச்சு வச்சானோ அதை விட ஒரு இன்னைக்கு ஒரு செலவு வந்தா யோசிக்க கூடாது, கொடுத்தணும். நாளைக்கு அல்லாஹ் இருக்கிறான் எனக்கு. எப்ப உனக்கு உடம்பு சரியில்லாம போச்சா நாளைக்கு தான். இன்னைக்கு இந்த இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாம் எப்படி அப்படிதானே, நாளைக்கு உனக்கு என்னன்னு சொல்லி இன்னைக்கே பயமுறுத்தி இன்சூரன்ஸ் போடு அது இதுங்கிறான். ஆனா அந்த அந்த ஈமானுடைய அந்த வகை எப்படின்னு பார்க்கணும். ஏன்னா அதுக்குதான் நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, சொர்க்கத்தில் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அந்தஸ்து இருக்கவே இருக்காது. டிஃபரெண்ட் இந்த உலகத்துல. என்ன அதுதான் இந்த உலகம் என்பது ஒரு பரீட்சை களம். அல்லாஹ் நம்மளை எல்லா விதத்திலையும் டெஸ்ட் பண்ணுவான். சோதித்து அறியாமல் சொர்க்கம் சென்று விடலாம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். சோதிக்காம உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவேன் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? சோதிக்கப்படுவீர்கள். உங்கள்ட்ட ஈமான் எப்படி இருக்கு, எந்த அளவு உறுதியா இருக்கீங்க, அல்லாஹ்வுக்காக எப்படி உங்களுடைய வாழ்க்கையை கொடுக்குறீங்க, இதுதான் உறுதியான நம்பிக்கை. அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நல்வழியில் செலவிடுவது உதாரணம். அல்லாஹ்வுக்காக கொடு, நாளைக்கு எனக்கு கவலை இல்லை, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன் கவலை இல்லை? நான் என்ன பாத்துக்க என் ரப்பு இருக்கானப்பா, இந்த அல்லாஹ் இருக்கிறான், நாளை பத்தி எனக்கு என்ன ஒரு கவலை கிடையாதுப்பா. என்னப்பா கையில காசு இல்லாம என்னப்பா இருந்து 10,000 ரூபாய் வந்துச்சு, அதுக்கு இப்படியே நீ பாட்டு கொடுத்துட்ட, நீ பாட்டுக்கு செலவு பண்ணிட்ட குடும்பத்துக்கு, இல்ல நீ பாட்டுக்கு கேட்டு வந்தவனுக்கு எல்லாம் கொடுத்துட்ட, நாளைக்கு நீ உன் புள்ள குட்டிக்கு என்ன பண்ணுவ? நான் ஏன் கவலை பண்ண? என் புள்ளையை படைத்தவன் என் ரப்பு, என் மகனை என் மகளை படைத்தவன் என் ரப்பு, அவங்க பாத்துப்பான், நான் என்னத்துக்கு கவலை பண்ண? அதான் அல்லாஹ் சொல்றான், இந்த உலகத்தில் நான் படைத்த எந்த உயிரினத்திற்கும் எல்லா உயிரினத்திற்கும் உணவளிக்கும் பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். இந்த ஒரு வாக்குறுதி பத்தாதா? அல்லாஹ் சொல்றான், எல்லாருடைய ரிசுக்குக்கும் நான் பொறுப்பு எடுத்திருக்கேன், நீ ஏன் கிடந்து அழுத்துக்கிற நீ? இதுதான் உறுதியான நம்பிக்கை. அதனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வரலாறு அனலைஸ் பண்ண, ரசூல்லா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஏழை பரம ஏழையா இருந்தாங்க, அவங்க வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டாங்க. உண்மைதான், சாப்பாட்டு கஷ்டப்படலாம் உண்மைதான் இல்ல. ஆனா ஒண்ணு வச்சுக்கோங்க, ரசூல்லா பரம ஏழைன்னா அவங்க பெரிய கோடீஸ்வரர் அவங்க தெரியுமா? ரசூல்லா இப்ப இல்ல, நபித்துவம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பெரிய கோடீஸ்வரர். அவங்களுடைய குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம் தெரியுமா? குறைஷி குடும்பம், மக்கா தான் அப்துல் முத்தலிப். அவருடைய 90 ஒட்டகமே கையில வச்சிருந்திருக்காருன்னா அப்ப எப்படின்னா ஏழையா அவரு? இந்த வரலாறுல வருது இல்ல, 90 ஒட்டகம் கையில வச்சிருந்தார் அப்துல் முத்தலிப். அப்துல் முத்தலிப் யாரு? ரசூல்லாவுடைய பாட்டனார். வாப்பா கிடையாது. அப்ப பாட்டனாரோட சொத்து யாரு? ரசூல்லா ஏழை எல்லாம் கிடையாது. அவங்க சிரியால போய் வியாபாரம் பண்ணி பெரிய பிசினஸ் மேன் அவங்க. கோடி அந்த காலத்துல கோடி கோடியா செல்வம் வச்சிருந்தவங்க. இது பத்தாதுன்னு சொல்லி தன்னுடைய மனைவி ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க பெரிய கோடீஸ்வரி. இதெல்லாம் வரலாறு ஹதீஸ். ரெண்டுக்கும் இதான் செஞ்சு. ஆனா ஏன் ரசூல்லா கஷ்டப்பட்டாங்க? ஏனென்றால் எல்லாத்தையும் இஸ்லாத்துக்காக போய் கொடுத்தாங்க. 10 பைசா கையில வச்சிருக்கல.
10 பைசா கையில வச்சில்ல ரசூல்லா. சரி, இஸ்லாத்திற்கு வந்தாங்க, மதீனாக்கு வந்துட்டாங்க. அப்ப இன்னும் கஷ்டம். ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க, 3 பிறை பார்த்து விடுவோம், எங்க வீட்டுல அடுப்பு எரியாது. உண்மைதான். அப்ப ரசூல்லா என்ன காசு இல்லாம இருந்தாங்களா? எத்தனை போர் புரிஞ்சாங்க தெரியுமா? போர்ல கனிமத்து பொருட்கள் பங்கிடுவாங்க. ரசூல்லா அவ்வளவு போர் ஜெயிச்சிருக்காங்க. பனு நலீர் யூதர்களை மதீனாவுல வென்ற போது தங்கம் வயிறு பதுக்கி வச்சு நான் எல்லாத்தையும் கேப்சர் பண்ணாங்க, கைப்பர்ல கேப்சர் பண்ணாங்க. ஆனால் தன்னுடைய குடும்பம், தன் மகள் ஃபாத்திமாவுக்கு வந்து சொல்றாங்க, ஃபாத்திமாவே உன் தந்தை பணக்காரன்லாம் நினைச்சு நீ வாழாத, நீ சொந்தமா கையை காட்டுறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு தந்தை என் கையை பாருங்க, அந்த கிணத்துல நீர் இறைச்சி இறைச்சி அதை வீழ்த்தி என் கையெல்லாம் காய்ச்சி போச்சு, எனக்கு ஒரு அடிமையை கொடுங்கன்னா ரசூலா சொல்றாங்க, உன் தந்தை ஜனாதிபதி, உன் தந்தைலாம் வந்து கேட்காத என்கிட்ட, நீ உன் வேலையை, நீ உனக்குள்ளதை நீ பாத்துக்கோ, மறுமையில நானா வந்து நிக்க முடியாது உனக்கு. என்ன மாதிரியான ஒரு இது பாத்தீங்களா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம். அவங்க மரணிக்கும் போது அவங்களோட என்ன இருந்துச்சு? ஒண்ணுமே கிடையாது. இருந்த கடைசியில அந்த 7 தீனார் பவுன் காசையும் மரணிக்கின்ற அடுத்த நாள் காலையில விடியகாலைல மரணிக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்று நைட்டு தன் மனைவி கொடுத்தாங்க, எனக்குன்னு வீட்டுல என்ன இருக்கு? 7 தீனார் வெள்ளி தங்க காசு இருக்கு, நான் மூத்தாரத்துக்குள்ள அதை எடுத்து எல்லாத்தையும் தர்மம் பண்ணு, தர்மம் பண்ணிட்டு வா. அடுத்து கேட்கணும் வேற என்ன இருக்கு? உங்களுக்குன்னு ஒரு அடிமை ஒருத்தர் இருக்காரு, அவர் விடுதலை பண்ணு. அந்த இரவு ஆயிஷா ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அந்த இரவு சுப்ஹானல்லாஹ், விளக்கில் எண்ணெய் திரி வைத்து எண்ணெய் ஊத்தி விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு எங்க வீட்டுல. ரசூல்லா சக்கராத்துல இருக்கிறாங்க அன்னைக்கு நைட்டு. நடு இரவில் எண்ணெய் தீர்ந்து போய் அந்த விளக்கு அணைஞ்சு போச்சு. எண்ணெய் தீர்ந்து விளக்கு அணைஞ்சு போச்சு. ரசூல்லா சக்கராத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீடு ஃபுல்லா எண்ணெய் தேடுறேன், கொளுத்தி வைக்க இருட்டா இருக்கு, எங்கேயுமே எண்ணெய் இல்ல வீட்டுல. தேடி தேடி பாக்குறேன் எண்ணெய் இல்ல. பக்கத்து வீட்டில் ஒரு அன்சாரி இருந்தாங்க, ஒரு பெண். அவங்ககிட்ட போய் கேட்டேன், கொஞ்சம் எண்ணெய் கொடுங்க. அவங்க எண்ணெய் கொடுக்குறாங்க. அந்த விளக்கில் எண்ணெய் ஊற்றி எரிய வச்சாங்க. இல்ல ரசூல்லா வஃபாத் ஆகுறாங்க. இதான் ரசூலுல்லாஹுடைய வாழ்க்கை. அவங்க நினைச்சிருந்தா கோடி கோடியா வச்சுட்டு போயிருக்காங்க அந்த குடும்பத்துக்கு, கோடி கோடியா. இன்னைக்கு மக்கா மதீனாவுல அவங்களுடைய வாரிசுகள் தான் இன்னைக்கு பெரிய கோடி சொன்னா இருந்திருக்காங்க. இன்னைக்கு ரசூலுல்லாஹுடைய வாரிசுகள் எங்க எங்க போன, எங்க ஹசன், எங்க ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு, எங்க அவங்க வாரிசுலாம் இல்ல. தன் குடும்பத்துக்குன்னு சொல்லிட்டு போனாங்க அபூபக்கர் சித்திக்கிட்ட, இந்த நபியின் சொத்துக்கள் ஏதாவது கொஞ்சம் நெஞ்சா இருந்தாலும் எல்லாத்தையும் தர்மம் பண்ணல, என் வாரிசுன்னு வந்து யார் உரிமைப்பட்டு கேட்டாலும் கொடுக்காதீங்க. இந்த நபியுடைய குடும்பத்துக்கு ஹராம் தானே, ஜக்காத்து ஹராம். எந்த உலகத்துல இப்படி ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? சுப்ஹானல்லாஹ். அப்பேற்பட்ட அதுதாங்க உறுதியான நம்பிக்கைங்கிறது. இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம்? எதிர்காலத்துக்காக தான் எல்லாம் சேர்த்து வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கோம். என்னத்தை கொண்டு போக போறோம்? இந்த தவக்கல் இருக்கு பாத்தீங்களா, இன்னைக்கு தேவையில்லை, என் பேங்க்ல பணம் கிடக்கா, ஒருத்தர் வந்து கேட்கிறாரு, எப்பா இது மாதிரி கஷ்டத்தை இல்ல, நம்முடைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, தூக்கி கொடுத்துருங்க. அப்ப நான் என்ன பண்ண போறேன்? அல்லா இருக்கிறான், ரப்பு இருக்கிறான், அவன் பணக்காரன், என்கிட்ட தான் காசு இல்ல, என் ரப்புட்ட இருக்கு. அவனுடைய கருவூலங்கள் உலகம் ஃபுல்லா கோடி கோடி கோடியா செல்வங்கள் குமிஞ்சு, அவன் ஒரு நிமிஷம் நினைச்சா போதுங்க, அவன் ஒரு நிமிஷம் நினைச்சா போதும், என்னுடைய அக்கௌண்ட்ல கோடிக்கணக்கா ரூபா வந்து விழுந்துரும். ஆனா அல்லாஹ் கொடுக்க மாட்டான், கொடுக்க மாட்டான். ஏனென்றால் சோதிப்பான். நீ என்ன மாதிரியால நீ வந்து சொர்க்கத்தில் அந்த உயர்ந்த அறையில இருக்க போறியான்னு தான் சோதிப்பான். அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உயர்ந்த அறைகள் நட்சத்திரம் போல மின்னும். அவங்க யாரு? அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை வைத்தவர்கள், அவங்களுக்கு இந்த அந்தஸ்து கிடைக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க.